பட் இவங்களில் வந்து சிந்து கலப்பு இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா பாலும் அதிகமாக இருக்கும்.
ம்
மாடு நல்ல திடகாத்திரமான மாடு.
ம்
கிராஸ் மாடுங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிராஸ்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராஸ் மாடுங்க மட்டும் எல்லா வெயிலுக்கும் நமக்கு வந்து ஓரளவுக்கு தாங்கிக்கும்.
ம் ஆ
இவங்கெல்லாம் தலையீத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா 15 லிட்டர் வரைக்கும் பால் வருவாங்க.
ம் ம் ம்
ஈஸியாக பராமரிக்கிற முறையை பொறுத்து பால் மாறும்ண்ணே.
சரிங்கண்ணே. விலைங்கண்ணே?
விலை வந்து இவங்களுக்கு வந்து 67,000 சொல்கிறோண்ணே.
ம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணே. ஃபைன்ண்ணே,
நம்ம போன மாதங்கள் பார்த்தோம், எப்படி போச்சுங்கண்ணே?
நல்லபடியாக போச்சுண்ணே.
ஆ
கொஞ்சம் செல்ஃபாக கொஞ்சம் உடம்பு முடியாததுனால வீடியோஸ் உங்களுக்கு நான் கண்டினியூஸாக கொடுக்க முடியல.
ஆ சரிங்கண்ணே.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ
ஏன்னா வீடியோ நிறைய பேர் இல்லைன்றது வந்து பெரிய ஒரு குறையாக இருந்தது.
ஆமாம் ஆமாம், என்கிட்ட கேட்டாங்கண்ணே, என்ன அப்டேட்டே இல்லை அப்டேட் இல்லைன்னு சொல்லிட்டு.
என்ன அப்டேட் இல்லாமல் இருந்தது. தம்பிக்கிட்ட மட்டும் நான் நம்பர் கொடுத்துட்டு கால் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் மாடு எப்பயும் இருந்தது இருந்த மாதிரியே தானே இருந்துச்சு.
ஆ ஆ ஆமாண்ணே, நல்லா சேல்ஸ். அன்றைக்கி கூட நான் சும்மா வந்துட்டு போனேங்க.
ம்
இப்போ வேற ஒரு ஊருக்கு போனேன், அப்படியே வந்து பார்த்துட்டு போனேன். பயங்கர சேல்ஸ் சொன்னார். முகேஷ் தான் பேசிகிட்டு இருந்தேன், இது ராகேஷ் கிட்ட.
ம் ம் ம்
அப்புறம் அன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போட்டேன், அதுவும் நல்லா போச்சுங்க.
ம் அண்ணா நானே எனக்கே தெரியாதுண்ணே.
ஆ
நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் ஆக்சுவலி வந்து பார்த்தேன். நான் என்னடா இது அண்ணா வந்திருக்காரு போல இருக்கு, வீடியோ ஷார்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும்.
ஆ
சரி நீங்கள் வந்திருக்கீங்கன்றது தெரியும்ண்ணே.
ஆ சரிங்க. அறிமுகம் வந்து நம்ம நானே சொல்லிடுறேன், திருக்கோவிலூர் பாண்டியன் கேட் ஃபேமிலிங்களா. அண்ணன் பேர் வந்து சதீஷுங்க. இப்போ நம்ம வந்து இந்த முதல் மாடை பற்றி பார்க்க போகிறோங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆனால் பல்லு இப்போ தானே சேர்ந்து வராங்க.
ஆ
இவங்க வந்து இரண்டாவது ஏற்றுனேன் சிந்து கலப்புன மாடு.
சரிங்க. ரெண்டாம் பேத்து சிந்து கலப்பு. சரிங்கண்ணா.
சிந்து கலப்பு ரொம்பண்ணே, ரொம்ப ரொம்ப ஆக்சுவலி ஆமாம் அவங்கம்மா நின்றுட்டு இருக்காங்க.
நல்லா நல்ல குணமாட்டம் இருக்குங்களா? நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கோம், அது மாட்டு இருக்கு.
இப்போ ராகேஷ் சொன்னாப்புல இல்லைண்ணே அவுத்தவனே கொஞ்சம் வேகமாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. பட்டு எந்த விதமான குறும்பு எதுவும் இல்லைண்ணே, எதுவும் தேவையில்லைண்ணே.
மூக்கணங்கயிறு இல்லை. ஓகே. ஆ
இவங்க ஆக்சுவலி வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் ரொம்ப குழந்த மாதிரி வளர்த்த மாடு தான்.
ஆ
எனக்கு கொஞ்சம் பயமும் இருந்தது.
ம் ம்
என்ன ரீசன்னா வீட்டை பற்றின நினப்பு இருக்கும், போகும் வரும், கொஞ்சம் ஃபுட்லாம் ஏதாவது எடுக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு பார்த்தேன்.
ம் ஆஹா
பட் எந்த விதமான நான் முதல்ல கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். நம்மளோட ஃபார்மில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி எல்லாருமே இவங்க எல்லாருமே வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி தானேங்களா.
ம் ம்
அதனால் வந்து எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இவங்களை பார்த்துக்கிட்டாச்சு.
ம்
இவ்வளோ குணம் ரொம்ப நாள் ஆகுது.
ம்
பாருங்க, 4 காலையிலேருந்து எல்லாத்துலேயுமே கை வச்சு போயிட்டு வந்து நீங்கள் எந்த பக்கம் ஏதோ சொல்லுவாங்க, வியாபாரத்துக்காக சில பேர் சொல்கிற விஷயந்தான்.
ம்.
இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வரலாம், அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வரலான்ற மாதிரி சின்ன குழந்தை கூட இவங்களை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலான்னு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, சூப்பருங்க.
இவங்க தலையீத்துக்கு வந்து பால் வந்து 12 லிட்டர் வந்திருக்காங்க.
ஆ.
இந்த கண்ணுக்கு வந்து ஒரு 15 லிட்டர் வந்து நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறேன்.
ம்
ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களை வந்து ஒரு 4.5-5 மாதத்தில் வந்து கறவை நிறுத்திட்டு இருக்காங்க.
ம்
ஒரு லாங் டேர்ம் இவங்களுக்கு வந்து ஒரு பிரேக் கிடச்சிருக்கு.
ம் ம்.
ஸோ இவங்க வந்து பால் வந்து கூடுதலாக வருவாங்க. ஃபேட் எஸ்என்எஃப் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
சரிங்கண்ணே.
வெயிலுக்கு எல்லாமே தாங்கும்.
ம்
மேய்ச்சல் முறைக்கும் ஏற்ற மாடு.
ம்
இந்த குழம்பு வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நிறைய பேர் மேய்ச்சல் முறையான மாடுகளுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒரு யோசனை இருக்கும்.
ம்.
இந்த கட்டு தரையிலே இருக்கக்கூடிய மாடுகள் இந்த குழம்பு வந்து நல்லா வளைஞ்சு பெண்டாகி போயிருக்கும்.
ஆ.
இவங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி ஷார்ட்டாக இருந்தாலே மாடு மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுன்றதை நம்ம வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலானே.
சரிங்கண்ணே. ம் ம்
மாடு மேய்ச்சலுக்கு குணத்துக்கு யார் வேணால் கறந்துக்கலாம்.
ம் ம்
4 காம்பும் அள்ளி வச்ச மாதிரி இருக்குண்ணே.
ம்.
இன்னும் கண்ணு போட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கால அவகாசம் இருக்காங்கண்ணே.
ஆஹா.
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட சொல்ல முடியாது. இருந்ததுன்னா 10 நாள் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஒரு ஈத்து போட்ட மாடு வந்து டக்குன்னு ஒரு 2-3 நாளில் மடி வச்சு உடனடியாக கண்ணு போடுறதுக்கான சூழ்நிலையும் வந்துருண்ணே.
ஆஹா.
ஸோ இவங்க யாருக்காவது வேணும்னா தொடர்புகளை சொல்லுங்கள், நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கண்ணே.
சரிங்க.
இவங்களோட ப்ரைஸ் வந்து நம்ம 74 சொல்கிறோண்ணே, 74,000 ரூபாய் சொல்கிறோம்.
74,000. சரிங்க.
இப்போ மாடு விலை ரொம்ப அதிகமாக இருக்குண்ணே, ரொம்ப டாப் மோஸ்ட் ரொம்ப ஹையராக போயிட்டுருக்கு.
ஆஹா. ம்
74,000 சொல்கிறோம். இந்த கோயில் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த மாடு வந்து இருக்கலாண்ணே.
ம்.
ஏன்னா நாடு ஹம்ப்பு இருக்குது, உங்களுக்கு ஹம்ப்பு இருக்குது.
ஆ, என்ன ரீசனில் கோவில்னு சொல்கிறீங்க? ஆஹா.
ஹம்ப்பு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாடு வந்து நாட்டு கிராஸ் இருக்குண்ணே, அதான் சிந்து கலப்பு இருக்குது.
ம் ம். சரிங்கண்ணே.
மாடு ரொம்ப நல்ல மாடுண்ணே.
திமிழ் இருக்கிறதுனால கோவிலுக்கு சஜஷன் பண்ணுறீங்க இல்லைங்க?
சஜெக்ஷன் நான் கொடுக்கறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டு மாடு பியூராக வேணும்னு நினைக்கிறாங்க.
ம். ஆஹா.
இந்த பியூராக கிடைக்கும் போது அந்த 2 லிட்டர்ஸ் 3 லிட்டர்ஸ் ஒன்றில் தான் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து கன்சியூம் பண்ண முடியும்.
சரிங்கண்ணே.
பட் இவங்களில் வந்து சிந்து கலப்பு இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, பாலும் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
மாடு நல்ல திடகத்திரமான மாடு, முதுகும் நல்லா ரெட்டை முதுகு அமைப்பில் மாடு வந்து பார்த்திங்கன்னா பேக் வெயிட்லாம் நல்லா இருக்குண்ணே.
ம் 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 ம். சரிங்கண்ணே.
மாடு ரொம்ப நல்ல மாடுண்ணே. எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிச்ச மாடும் கூட.
ஆஹா. ம் ம். சரிங்க, சூப்பர் சூப்பருங்க.
யார் வேணால் பார்த்துக்கலாண்ணே.
சரிங்க. அடுத்ததாக வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பிஸ்கட் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே இந்த மாட்டை.
ம்
வெள்ளையும் வந்து பார்த்தா பிஸ்கட் கலர் வந்து சேர்ந்து இருக்காங்க.
ம் அண்ணா இவங்க தலையீத்துனே, 6 பல்லுண்ணே.
இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே. சரிங்கண்ணே. ஆஹா.
ஜெர்சி கலப்பு இருக்குது மாடு.
ஆஹா.
நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தானே.
ஆஹா.
பால் தலையீத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா 12-13 லிட்டர் வரைக்கும் பால் எடுக்கணும்.
சரிங்கண்ணே.
மாடு நல்ல குணம்.
ஆ.
என்ன சொல்கிறது, மேய்ச்சல் முறையிலையும் இருக்கக்கூடிய மாடு இது.
ம்
கன்று போடுறதுக்கு கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நாள் வரைக்கும் டைம் எடுக்கணும்.
சரிங்கண்ணே. கண்டுபாட்டு எவ்வளோ பால் கறப்பாங்க?
நல்ல ஒரு 12 லிட்டர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கேன். ஏன்னா தலையீத்துக்கு நம்ம பொதுவாக சொல்கிறது இல்லை.
ஆஹா
பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 12-13 லிட்டருன்றதை வந்து ஈஸியாக இந்த கண்ணுக்கு நம்ம எடுத்துக்கலான்னு.
ஆஹா
இந்த சரியான முறையில் வந்து குளிக்க வைக்காததுனால இந்த மாதிரியான அந்த லைட்டாக அந்த ஹேர் கொஞ்சம் கூட இருக்க மாதிரி இருக்கும்.
ஆஹா. சரிங்கண்ணா. சரி.
பட் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிப்பாட்ட குளிப்பாட்ட இதை பாருங்கள், முடி கையில் வருது, ரஃப் முடியாக இருக்கும் லைட்டாக பார்க்குறதுக்கு.
ம் ம். சரிங்கண்ணே.
பட் மாடு நல்ல குணம்னு, நல்ல குணம், குழந்தை குணம்னு.
ம் ம் ம்
நம்ம யார் வேணாலும் கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
ம் ம்.
சுழி எந்த தவறும் கிடையாது, மாட்டில் எந்த தவறும் கிடையாது.
சரிங்கண்ணே. ம்.
ஒரு ஜான் முகத்தில் மாட்டோட முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அம்சமான ஒரு முகமாக இருக்கும்ண்ணே.
ஆமாம், நல்லா லட்சணமாக இருக்குங்க.
ஆமாங்கண்ணே. இவங்களுக்கு இப்போ கவுரு இன்றைக்கி தான் மாற்றினாங்க.
மீடியம் சைஸு. ம் ம்.
கவுரு மாற்றினதுனால கொஞ்சம் கிரிப்பாக இருக்கிறதால அப்படியே இருக்காங்க.
ஆஹா ஆஹா.
நல்ல ஸ்பீடு, நல்ல ஸ்பீடாக இருப்பாங்க.
ம்
பால் சாதாரணமாக ஒன்றும் இல்லை, இந்த கண்ணுக்கு 10 லிட்டரு கறந்தால் கூட போதுண்ணே.
ம் ம் ம்.
நல்ல சொரவை எடுத்துருக்கு மாடு, அற்புதமான மாடுண்ணே. தேவைப்படுற நண்பர்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம்.
விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணே?
இவங்களோட விலை வந்து நம்ம 64 ரூபா சொல்கிறோண்ணே. விலையை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே, அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
64 ரூபா. 64,000 அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க, அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே.
பார்த்துடலாண்ணே.
அண்ணா, இப்போ அடுத்ததான் வந்து கையில் வந்து ஒரு சவள பேட்ச் கலர் மாடு பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே.
இவங்களை பற்றி சொல்லுங்கள். நம்ம கிராமத்தில் பொதுவாக இந்த மாதிரி ஒரு கலரில் தான் மாடு வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணே. இவங்களும் நல்லா மேய்ச்சல் முறையில் இருந்தவங்க தான், குதிரை மாதிரிண்ணே.
ஆஹா.
இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டு
என்ன மடி என்னண்ணா அப்படி இருக்குது? நல்லா சரியான அமைப்பாடு கட்டிருக்கு.
அமைப்பு. நம்மளோட பிளட் லைன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை பொறுத்த வரைக்கும் பிளட் லைன் நல்ல பிளட் லைனில் இருக்க மாடு நல்லாவே கறக்கும்.
ஆஹா. ம் ம்
இவங்களே தலையீத்துக்கு 12 லிட்டரு 13 லிட்டரு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குண்ணே.
ம் ம்
நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு, நல்ல குணவனமான மாடு, சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம். சரிங்கண்ணே. ம்.
மாடு முகமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அம்சமாக இருக்கும்.
ஆஹா.
ஜெர்சி கலப்பு இருக்குண்ணே.
என்ன என்ன இப்படி பார்த்துட்டு இருக்காங்க? யாரா இவன் புதுசாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா?
சும்மாண்ணே இல்லைண்ணே, அப்படி கிடையாது. அண்ணன் அழகாக இருக்காரா, என்னடா இது ரொம்ப நாளாக அண்ணனை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு உங்களை சைட் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். நல்ல மாடுண்ணே, நல்ல ஒரு சூப்பரான மாடு இது. காம்புனாலும் அள்ளி வச்ச மாதிரியான காம்புங்க.
ஆமாம், தலையத்து இல்லைங்களாண்ணே?
தலையீத்துனே நாலே பல் தானே.
ஆஹா.
நல்ல ஸ்பீடு, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்ல ஸ்பீடு.
ஆ ஆ
மாடு நல்ல ரெட்டை முதுகில் மாட்டில் இழுத்துட்டு போகிறதுக்கு பாருங்கள், மேய்ச்சலுக்கு தானே இழுத்துட்டு போகும் மாடு.
ஆஹா. இவங்களுக்கு முகநகர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
செம்ம ஸ்பீடு. இல்லைண்ணே, இவங்க ஆக்சுவலி வந்து பல பேர் பண்ணுற தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தலையீத்தில் இந்த மூக்கை குத்தும் பொழுது என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த நுனி மூக்கை பிடிச்சி குத்துறது கிடையாதுண்ணே.
ஆ. ம் ம் ம்
கிராமத்தில் இழுத்துட்டு போதேன்னு சொல்லிட்டு மூக்கை பிடிச்சி குத்திடுறாங்க.
ம்
லைட்டாக அறுத்துட்டு வர மாதிரி இருந்தவொடனே இவங்க செஞ்ச ஒரு உருப்படியான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக அறுக்கும் போதே மூக்கு நாங்கள் இதை அறுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
மூக்காயிறு குத்தும் போது நல்ல அனுபவம் உள்ளவங்களை பிடிச்சி நுனி மூக்கில் பிடிச்சி குத்துனா ஒரே ஒரு ட்ராப் கூட பிளட் வராது.
ம் ம்.
பட் இதில் மாதிரி குத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட அழகை கெட்டுடுது, என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்கும்.
ஆ. ம்
ஒரு மாட்டுக்கு குத்தி அனுப்பியிருந்தாங்க.
ம்
லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா கை இவ்வளோ தூரம் உள்ளே போகுதுண்ணே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ புழு வச்சுருந்தது, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ஆஹா. ம்.
அதனால் மூக்கு குத்துறது மட்டும் மாட்டுங்களுக்கு பார்த்து குத்தணுண்ணே.
சரிங்கண்ணே.
இவங்க அந்த மாதிரி இருந்ததை அறுத்துட்டாங்க. முகர கயத்திலே தான் இருக்காங்க. எந்த குறும்பு அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லைண்ணே. ரொம்ப நல்ல மாடு.
ம் ம். சரிங்கண்ணே.
இவங்களோட விலை வந்து நம்ம 67,000 சொல்கிறோண்ணே.
சரிங்கண்ணே.
விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
சரிங்கண்ணே, சூப்பருங்கண்ணே. சரிங்க, அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே.
பார்த்துடலாண்ணே.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் நாலே பல்லுண்ணே, தலையீத்து மாடு.
சரிங்க. ஆஹா.
மாடு வந்து இது செம்பூத்து நிறம்.
ம்.
ஃபேஸ் மட்டும் லைட்டாக பிளாக் ஷேட் அடிச்சிருப்பாங்க.
சரிங்கண்ணே.
இதுவே கண்ணு போட்டால் மாறிடுண்ணே, சேம் கலரில் வந்து மாறிடுவாங்க.
ஆஹா. ம்.
நல்ல அழகு லட்சணத்தில் வெள்ளை கொம்பில் மாடு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்காக மாடு தானே நம்மக்கிட்ட மேக்ஸிமம் மேய்ச்சலுக்கான மாடு தான்.
ஆ. சரிங்கண்ணே.
இந்த தலையீத்தில் காம்பு எந்த அளவுக்கு வந்து ஹோர்ஸாக இருக்காங்க பாருங்கள்.
ம் ம்.
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கால அவகாசம் இருக்காங்க கண்ணு போடுறதுக்கு.
சரிங்கண்ணே. ஆஹா.
இவங்கெல்லாம் தலையீத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா 15 லிட்டர் வரைக்கும் பால் வருவாங்க ஈஸியாக.
ம் ம். ஆஹா.
ஒரு 12 லிட்டர் இவங்களுக்கெல்லாம் கேரண்டடாக சொல்லலாம் நம்ம.
ம்
15 லிட்டர் வரைக்கும் ஈஸியாக வருவாங்க.
ம்.
பராமரிக்கிற முறையை பொறுத்து பால் மாறும்ண்ணே.
சரிங்கண்ணே. விலைங்கண்ணே?
விலை வந்து இவங்களுக்கு வந்து 67,000 சொல்கிறோண்ணே.
ம்
விலை முன்ன பின்ன ரொம்ப ஸ்லைட்லி நெகோஷியேட் தானே இவங்களில்.
ம்
அந்த அளவுக்கு மாடு நல்லாயிருக்கும், ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மாட்டில் ஒரு ப்ளஸ் என்னான்னு கேட்டிங்கன்னா காம்பு கருப்பு காம்பு விழுந்ததுன்னு இந்த கலருக்கு.
சரிங்கண்ணே. ம்.
இப்போ ரோஸ் காம்பாக இருந்ததுன்னா கூட நான் அந்த அளவுக்கு எனக்கு இதெல்லாம் அனுபவ ரீதியாக சொல்கிறது தானே, இல்லை நீங்கள் சொன்னீங்க செய்யலை அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது.
சரிங்கண்ணே. ஆஹா.
ரோஸ் காம்பாக இருந்தால் நான் அந்த அளவுக்கு கேரண்டடாக நம்மளால் சொல்ல முடியாது. இது என்னோட அனுபவம்னா இது தனிப்பட்ட கருத்து தானே தவிர இது வந்து பொதுவான கருத்து கிடையாது.
சரிங்கண்ணே.
இந்த பிளாக் கலரில் காம்பு இருக்கிறதுனால மாடு வந்து நல்லாவே கறக்குன்றது வந்து நான் என்னோடய அனுபவத்தில் நல்லா கறந்துருக்கேன்.
ம்.
நான் மாடு சாதாரணமாக எந்த அளவுக்கு மேய்ச்சல் இருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
சரிங்கண்ணே. ம்
எல்லாமே காஞ்சி போய் தான் இருக்குது. இங்கே பெருசாக வந்து உங்களுக்கு அந்த இதுவும் கிடையாது.
ம்.
நல்லா மேயிற மாடு நல்லாவே வருவாங்கண்ணே.
சரிங்கண்ணே. கண்ணு போட்டு எத்தனை ஈத்துங்கண்ணே?
இப்போ தானே தலையீத்துண்ணே, நாலே பல் தானே, தலையீத்து 4 பல்லுண்ணே.
சரிங்க. தலையீத்து 4 பல் தான். சரிங்க, சூப்பருங்க. அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே.
பார்த்துடலாண்ணே.
இதெல்லாம் வந்து ஒரு HF cross மாதிரி நல்லா நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்க மாதிரி கலர் பேட்ச் எல்லாமே இருக்குது. கொம்பு இல்லாமல் இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
மொட்டை டைப் மாடு தானே, நம்ம சைடு மாடுங்க தான் இவங்களும்.
சரிங்கண்ணே. ஆஹா.
இவங்க ரெண்டாவது ஈத்து போடுறாங்க.
சரிங்கண்ணே.
பல் இப்போ தான் நான் கடமளப்பு சேர்ந்து வராங்க.
சரிங்கண்ணே.
பால் அவங்கக்கிட்ட தலையீத்தில் வந்து 11 லிட்டர் வந்திருக்காங்க.
ஆஹா.
12 லிட்டர் வரைக்கும் பால் வரும்ண்ணே.
சரிங்கண்ணே.
கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்
நல்ல அழகு லட்சணத்தில் ஒரு வீட்டில் ஒரு மாடு இருந்தாலும் நல்ல லட்சணமாக இருக்கணும்னா இந்த மாடு வந்து செலக்ட் பண்ணலாம்.
ம். சரிங்கண்ணே.
காம்பு நாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கும் பாருங்கள், ஒரே ஈவனாக இருக்கும்.
ம். சரிங்கண்ணே. ஆமாங்கண்ணே.
இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும். இந்த மடி வந்து ரொம்ப பெருசாலாம் காட்டாது.
சரிங்கண்ணே. ஆமாம் மாடி மாதிரி.
நல்லா ஆமை மடி மாதிரி நல்லா அரைச்சி பூசின மாதிரி மடி ரொம்ப அழகாக வருவாங்க.
ஆ. ம் ம்.
மாட்டில் நல்ல அழகு லட்சணத்தில் சுழி தப்பு எதுவும் கிடையாதுண்ணே.
சரிங்கண்ணே.
குணமும் நல்ல தங்கமான குணம்.
ம்
இவங்களும் மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தான்.
ம்.
ஃபேட் எஸ்என்எஃப்க்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஏன்னா பியூர் ஹெச்எஃப் கிடையாது, இவங்க கிராஸ் பிரீடு தானே, அதனால் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணே. ம்.
அதே மாதிரி அந்த சுட்ட போடி சொல்லுவாங்கல்லண்ணே, அந்த மாதிரி போடியும் கிடையாது.
ஆமாம் ஆமாங்கண்ணே.
நேச்சுரல் போடி தான் இது. இவங்களை பார்த்தாலே தெரியும்.
ஓகே, நேச்சுரல். ஆஹா.
சுழி தப்பு இல்லை, மேலே ஹைட்டில் ஒரே ஒரு சுழி தான் இருக்கும், வேறு எங்கேயும் இருக்காது.
ம். ஆ
நடுமுதுகில் ஒரு சுழினே, எந்த சுழி தப்பு எந்த விதமும் இதுவும் கிடையாதுண்ணே.
சரிங்க.
இவங்களோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 59 ரூபா சொல்கிறோண்ணே.
ம்.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
சரிங்க, சூப்பருங்க. இப்போ அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாடு நான் வந்த பிறகு கண்ணு போட்டதுங்க. நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாண்ணே.
இவங்களை பற்றி சொல்லிட்டுங்கண்ணே.
ஆனால் இவங்க ஒரு ரெண்டாவது ஈத்துனே.
சரிங்க.
பல்லு இப்போ தான் நான் கடை வந்து விழுந்து முளைப்பாங்க.
ஆஹா.
கிடேரி கன்று தான் போட்டிருக்காங்க.
ஆ சுழி சுத்தம்ண்ணே, செக் பண்ணிட்டாங்க.
இப்போ கன்று போட்டு சுழி சுத்தம்ண்ணே, சுழி சுத்தம்ண்ணே செக் பண்ணிட்டாங்க.
ம்.
சுழி சுத்தம் நல்லா காம்பு நல்லா இருக்கும் பாருங்கள்.
ஆஹா.
பால் 13 லிட்டரு ஈஸியாக வருவாங்கண்ணே.
ஆ ஒரு நாளைக்கு 13 லிட்ரு. ஆ.
ஆமாம், 13 லிட்டரு ஈஸியாக வருவாங்க. இன்னும் மாடு தண்ணி காட்டல.
ம். ஆமாங்கண்ணே.
நீங்கள் வந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்காங்க. வழியில் இருக்கிறதால தீவனம் காட்ட வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கன்று போட்டோடனே காமிச்சிக்கலாம்னு சொல்லியாச்சு.
ம் ம் ம்.
நல்ல பெரிய மாடு, சுழி தப்பு எதுவும் கிடையாது.
சரிங்கண்ணே.
யார் வேணால் கறந்துக்கலாண்ணே.
ம்
காம்பு அதே மாதிரி நல்ல பொச பொசப்பாக இருக்கும்.
ம்.
13 லிட்டரு பால் கேரண்டி. இது வந்து ஜெர்சி கிராஸ் இருக்க மாடு.
ஆ.
இதுவும் கோயிலுக்கு இந்த மாதிரியான கேட்குறவங்களுக்கு இது வந்து நல்லா இருக்கும்ண்ணே.
ம் ம் ம்.
பால் அதிகப்படியான பால். கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் சிகப்பு கலர் கண்ணு நல்ல அம்சமாக இருக்குண்ணே.
சரிங்கண்ணே.
மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாடு.
ஆஹா.
தேவைப்படுற நண்பர்கள் வந்து தொடர்பு கொள்ளலாண்ணே.
ம்.
இவங்களோட விலை நம்ம 63 ரூபாய் சொல்கிறோம். விலை அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
63 ரூபா சொல்கிறீங்க, அனுசரித்து கொடுத்து.
ஆமாம், அனுசரித்து கொடுத்துக்கலாம். நல்ல பெரிய மாடுண்ணே.
சரிங்க சரிங்க, சூப்பருங்க. அடுத்ததாக இன்னொரு மாடு நல்லா நச்சுன்னு ஒரு மாடு பிடிச்சி வந்திருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
நச்சுன்னு ஒரு மாடா, நல்லா நச்சுன்னு தானே இருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பாங்க, ஷைனிங்காக இருப்பாங்க. 4 பல்லு, தலையீத்து, தந்த கொம்பு.
ம். சரிங்கண்ணே. ஆமாங்க.
மாடு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பியூட்டிஃபுல், ரொம்ப அழகு, ரொம்ப அழகு.
ம் ம்
முகமும் சின்ன முகம் பாருங்கள். நெத்தியில் ஒரு சின்ன வெள்ளை, சுழி தப்பு எதுவுமே கிடையாது.
ம் ம். ஓ.
கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் வரைக்கும் கால அவகாசம் இருக்குது.
ம்
12லேருந்து 13 லிட்ரு வரலாம்.
ம்
அடுத்த கன்றுக்கு 16-17 லிட்ரு ஈஸியாக வரும்.
ம்.
மாடு நல்ல சைஸில் மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு, நல்ல குணமான மாடு, ஒரே இடத்துல இருந்த மாடு.
சரிங்க. ம் ம். ஆ.
நான் அதனால் நான் வந்து எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தம்பி கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தாப்புல.
ம்.
நான் இன்னும் இது வரைக்கும் கிட்ட போகல.
ஆ
ஏன்னா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதை பாருங்க, மிரளலாம், லைட்டாக மிரளலாம்.
ஆ.
இவனுங்க கொஞ்சம் கேஷுவலாக கட்டிட்டானுங்கன்னா இவனுங்க வந்து அழகாக பராமரிச்சிடுறானுங்க.
ம் ம்
நான் பார்த்துட்டு எனக்கு விடாதான்னு மட்டும் சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
மாடு நல்ல மாடு, நல்ல குவாலிட்டியாக. ஏன்னா எப்பயுமே நான் அது நம்ம ஃபார்முன்னு கிடையாது, யாருக்கிட்ட நல்லா இருந்தாலுமே அதை வந்து நான் ரொம்ப லைக் பண்ணுவேன்.
ம் ம்
நல்லா வளர்த்துருக்காங்க, அவங்கள நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியும்.
ம் ம்.
நல்ல வளர்ப்பு முறைன்னு மேக்ஸிமம் இப்போ எல்லாம் கவர் பண்ணது எல்லாமே இந்த ஒரு ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட நம்மக்கிட்ட இந்த தடவை மாடு எடுத்துக்கலான்னு. அந்த அளவுக்கு மாடு பாலும் நல்லா வர மாதிரியான மாடுங்க தான் இருக்குது.
ஆஹா. ம்
நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல உடம்புல மாடு எல்லாமே நல்ல நல்ல மாடாக இருக்குண்ணே.
ம் ம்.
இவங்களோட விலை வந்து நம்ம 76,000 சொல்கிறோண்ணே.
சரிங்கண்ணே.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ம்
காம்பும் நல்ல இடைவெளியான காம்பு, தீனி தொட்டிக்கு எந்த விதமான தப்பும் கிடையாதுன்னு.
ம்.
அது இங்கே வந்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம்.
சரிங்க.
சுழி தப்பும் கிடையாது, குறைப்பழுவு கிடையாது, எந்த விதமான குறை மாட்டில் ஒரே ஒரு ப்ரெசன்ட் கூட கிடையாதுன்னு.
சரிங்க. நம்மகிட்ட இருக்கிற மாடு எல்லா மாடுமே சுழி சுத்தம் தான் இல்லைங்களா?
இல்லைண்ணா, எனக்கே அதான் நான் சொல்கிறேன். நான் செல்ஃபாக சில மாடுகள் வந்து நான் எடுத்துகிட்டு வருவேன் நான்.
ம். இல்லை, இன்றைக்கி நான் பார்த்த, இன்றைக்கி நான் கேட்ட மாடுகள் வந்து எதுவுமே சுழி தவறு இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஏன்
அதுக்காக கேட்குறேன்.
ஆனால் அது இருந்தாலுமே நான் வந்து எனக்குன்னு தான் எடுத்துகிட்டு வருவேன்.
ம் ம்.
சுழி தப்பு நான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க மகாலட்சுமி அவ்வளோதான். எனக்கு வந்து நம்ம சுழி சும்மா இருந்தால் அது சுழி நம்ம என்ன பண்ண போகுதுன்ற மாதிரி தான்.
<laughs>
நம்ம கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணால் எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாதுண்ணே.
ஆ
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறை இருக்கிற மாடு தான் நானும் நல்லா பார்த்துட்டேன்.
ஆ.
இந்த குறை இருக்க மாடு தான் கறவனில் போடு போடுன்னு போடுது.
ம் ம்.
என்ன சொல்கிறது, அதிகபட்சமான கறவை வந்து நம்ம அந்த மாதிரி மாடுகளில் தான் எடுக்க முடியுது.
ம்
அதனால் நான் அது பார்க்கறது கிடையாது. இந்த 3 காம்பு இருக்கிற மாடாக இருக்கும், காலைல 8 லிட்டரு கறக்கும், 9 லிட்டரு கறக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து நம்ம 4 காம்பு இருக்கிற மாடாக இருந்தால் 65,000 விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும்.
ம்.
இவங்க 35,000லேருந்து 40,000 கிடச்சிடுவாங்க.
ம் ம்.
நம்ம கண்டது என்னதுண்ணே, பால் தானேண்ணே.
<laughs> ம். ஆமாங்கண்ணே.
பால் தான் பிரதானம் பண்ணும் போது அந்த 8 லிட்டரு பால் அந்த 3 காம்புலேயே கறந்துட்டு போயிடலாம்.
ம்.
அதை இந்த தடவை அந்த மாதிரி எந்த மாடுமே இல்லைண்ணே உள்ளார.
ம்.
அதை விருப்பப்பட்டு கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துறது.
சரிங்கண்ணே, சரி. ம்.
வெட்டுக்கு மாடு கொடுக்க மாட்டோம்.
ஆமாங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்றி எந்த அளவுக்கு அவங்கள வந்து ரெக்கவர் பண்ண முடியுமோ பண்ணி சினையாக்கி கொடுத்துடலாம்.
ம்.
இந்த இப்போ இவர்கிட்ட ஒரு மாடு கொடுத்துருக்கோம்.
ம்.
நம்ம ஃபார்ம் அவரும் கொஞ்சம் நல்லா ஓட்டிகிட்ருக்காப்புல, ஒயிட் ஷர்ட் போட்டுட்ருக்காருங்களே.
ம். சரிங்கண்ணே.
இவர்கிட்ட ஒரு மாடு கொடுத்துருக்கோம். ஏன் எப்படிங்க இருக்குது மாடு இப்போ? உங்ககிட்ட கொடுத்தவங்க எப்படி இருக்காங்க?
மாடா நல்லா இருக்குது மாடு.
ஆ, போனதுக்கு எப்படி இருக்காங்க?
போனதுக்கு உடம்பு நல்லா இருக்குது, நல்லா ரூட்டாக இருக்குது.
ம், ரூட்டாக இருக்குது. என்ன தீனி என்ன கொடுக்குறீங்க?
தீனி வைக்கல, புல்லு தான்.
வக்கீல் பில். இப்போ எப்படி பருவத்துக்கு வர்றதுக்கான சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுதா?
பருவத்துக்கு வந்து ஊசி போட்டுக்கிறோம் மாடு.
போட்டுட்டிங்களா? Very good. எப்போ போட்டீங்க?
ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுது. ஆக்சுவலி இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது இங்கே இருந்தால் அந்த அளவுக்கு பராமரிப்பு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட உங்ககிட்ட எவ்வளோ வாங்கிட்டு ஓட்டி கொடுத்ததுங்க அது
சொல்லணுமா?
சொல்லுங்கள்,
100 ரூபா வாங்கினு கொடுத்தாரு.
கேட்டுக்கோங்க.
வெறும் 100 ரூபாங்களா?
100 ரூபாய். அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அது எப்படியும் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு அது சாக தான் போதுன்னும் போது நல்ல மாடு, நல்ல அம்சமான மாடு, நான் இவரை நல்லா பராமரிப்பாருன்னு தெரியும், இவரை கூப்பிட்டு கொடுத்து நீ கொண்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்ததுன்னு.
ம். ம். சரிங்க சரிங்க.
இவர்கிட்ட போயிட்டு இப்போ 2 மாதம் இருக்கும். பொங்கல் அப்போ போச்சுங்களா? பொங்கல் அப்போ போச்சு. இவர் நேராக இங்கேருந்து நம்ம பக்கத்துலேயே ஆறு இருக்குது இல்லைங்களா, கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா வாஷ் பண்ணி மேலே இருக்கிற உனியை ஃபுல்லாக எடுத்துகிட்டு, இப்போ இவங்க வீட்டில் ஏற்கனவே 2 கன்னுக்குட்டி இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். தென்பண்ணையாறு. ம். ம்.
ஒருத்தவங்களாம் 2 பேர் இருக்காங்களா? ஒருத்தவங்க இருந்தாங்க. இப்போ தாய் பிள்ளை மாதிரி ஆகிட்டாங்க 2 பேரும்.
ம்.
இதுதான் மறுவாழ்வு.
ம். ம்.
அது ஆக்சுவலி கேரளா போக வேண்டியது.
ம் ம் ம்
இதுதான் மறுவாழ்வு. இப்போ அது அவங்க வச்சுருந்தவங்களே பராமரிச்சிருந்தாங்கன்னா வந்திருக்கும்.
ம்
வராதுன்ற ஒரு நம்பிக்கையில் அவங்கள அப்படியே வீணாக்கிட்டு தப்பு பூலாம் நம்ம மேலே வச்சுக்கிட்டு அவங்க மேலே நம்ம தப்பு சொல்லிவிடுவோம். அது பருவத்துக்கு வரல, அதுக்கான ஃபுட்டு நம்ம கொடுக்கறது கிடையாது, அதுக்கான பராமரிப்பு முறை நம்ம எடுக்கிறது கிடையாது.
ம்
இது உண்மையாக வந்து எனக்கு நான் இத்தனை நாளில் நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன்னா ஒரு 2-3 தடவை கேட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருள் நம்பிக்கையான ஆளுங்கள்கிட்ட கொடுக்கும்போது அதை பற்றின விசாரணை நமக்கு தேவையே இல்லை. அது நல்லா இருக்கும்னு நமக்கு தெரியும், அது நல்லா இருக்கட்டும்.
சாதா 100 ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணே, நன்றிண்ணே.
சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிங்க. வந்து நல்லா சரியான ஒரு மாடு பிடிச்சிட்டு வந்திருக்கேன். உங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா ரெண்டாவது ஈத்து 6 பல்லுண்ணே.
சரிங்கண்ணே.
கண்ணு போட்டால் கண்ணு, கருப்பில் வட்ட போட்டால் கண்ணு போட்டிருக்காங்க.
ஆ ஆ
மாடு வந்து நல்ல ஷைனிங்.
ம்
ஆக்சுவலி வந்து இந்த 3 கலர்ஸு பிளாக்கு, மேலே ஒரு ரெட்டு கோடு, அணிலுக்கு வர மாதிரியான ஒரு கோடு.
ஆ சரிங்கண்ணே.
இது எங்கள் வீட்டில் வீட்டு மாடு ஒன்று வச்சுருந்தோண்ணே.
ஆ
ஆக்சுவலி நல்லா கறவை வந்தாங்க.
ஆ ம்
இவங்களுமே சரிண்ணே, நல்ல குணமான மாடு. இந்த பாருங்கள், இந்த மேலே இருக்க கோடாக இருக்கட்டும், இவங்க கண்ணு போட்டு ஒரு 3 நாள் தானே ஆகுது.
சரிங்கண்ணே. ஆ ம்
பயங்கர ஷைனிங், நல்ல ஷைனிங் மாடு, நல்ல ஷைனிங்கு.
சரிங்கண்ணே.
காலையில் 8 லிட்ரு இப்போ இருக்காங்கண்ணே.
ஓஹோ. ஆ
பால் வந்து 20 லிட்ரு வரைக்கும் வருவாங்கண்ணே.
ஆ
20 லிட்ரு வரைக்கும் வருவாங்க.
சரிங்கண்ணே.
17 லிட்ரு கேரண்டிண்ணே.
ஆ ம் சரிங்க.
மாடு நல்ல குணம், மேய்ச்சலில் இருந்த மாடு, நல்லா தீனி பராமரிப்பு இருந்துச்சுன்னா சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
அதே மாதிரி இந்த குறைப்பழுது அதுவும் எதுவும் கிடையாது.
ம் சரிங்கண்ணே.
மாடு ரொம்ப நல்ல மாடுண்ணே.
ம் ஆஹா.
அப்படியே மின்னும் மாடு. ஆக்சுவலி மின்னும், நல்ல ஷைனிங் இருப்பாங்க மாடு.
ம்
இப்படி தானே மாடு வளர்க்கணும்.
ம்
இப்போ இருந்த காமிச்ச மாடு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் மாடு வளர்க்கணுன்ற மாதிரியான இடத்துல இருந்து தான் எடுத்துகிட்டு வந்ததுண்ணே.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
மாடு எல்லாம் விலை கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ஒரு 5000 கூட போட்டாலும் நல்ல பொருளை கொடுத்தன்ற திருப்தி நமக்கும் இருக்கும்.
ம் ம் ம்
இதுலேருந்து ஒரு பிரீடை எடுத்து இவங்களோட கண்ணுக்குட்டிங்களை வளர்த்தாலே இவங்களாம் ஒரு 5-6 கண்ணுக்கு மாற்ற வேண்டிய வேலையில் 10 வருஷத்துக்கு நம்ம வீட்டில் இருப்பாங்க.
ம் ம் சூப்பருங்கண்ணே.
நல்ல குணமான மாடு, 17 லிட்டரு கேரண்டி, 20 லிட்டரு ஈஸியாக வருவாங்க.
ம்
17 லிட்டரு கேரண்டி. இவங்களோட விலை நம்ம 78,000 சொல்கிறோம்.
சரிங்க சரிங்கண்ணே சரிங்க சரிங்கண்ணே.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலான்னு.
ஓகே. மாதிரி இருக்காங்க, உங்களை பற்றி சொல்கிறேங்க.
ட்வின்ஸ் மாதிரி இருக்காங்களா பார்க்குறதுக்கு?
ஆமாங்கண்ணே. ஆ
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சின்னு சொல்லலாம்.
ஆ
ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அது உண்மை, அதுதான். இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை. என்ன ஒற்றுமைனா, ரெண்டு பேருமே பொட்டக்கண்ணு போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே பொட்டக்கண்ணு போட்டிருக்காங்க.
ஆ ரெண்டு பேருமே போட்டேன்.
இவங்க நீங்கள் வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் போட்டாங்க, இவங்க நேற்று போட்டாங்க.
ஆமாங்க. ம்
ரெண்டு பேரும் same or milking quality capacity வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே வருவாங்க.
ம்
ரெண்டு பேருக்குமே சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
ரெண்டு பேருமே சூப்பரான மாடு. எல்லாருமே இந்த கோயிலுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடு, அந்த மாதிரியான மாடுகள் தான்.
சரிங்கண்ணே.
இவங்களும் பொட்டக்கன்று தான், அவங்களும் பொட்டக்கன்று தான் போட்டிருக்காங்க.
ம் ம்
இவங்க காலையில் இன்றைக்கி சீம்பால் ஒரு 5 லிட்டரு பக்கம் இருந்தாங்க.
ம் ம்
பால் வந்து காலையில் வந்து ஒரு 7.5 லிட்டரு அந்த மாதிரி தாண்டி வருவாங்கண்ணே.
ஆ
இவங்க ரெண்டு பேருமே ஜெர்சி கலப்பு இருக்காங்க, லைட்டாக ஜெர்சி கலப்பு இருக்காங்க.
ம்.
ஜாதியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இவங்க கொஞ்சம் கூட இருக்கணும், நல்லா கூட இருக்கும்.
ஓகே. ஆ ஆ. ம்.
காம்புமே பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணே.
மாடு நல்ல தரமான மாடு.
ம்.
கூடயே போத பாருங்களேன், கண்ணுடி பார்க்க போகிறாங்க.
ம். <laughs>
ஏன்னா ஒரு மாதிரியான கண்ணுண்ணே, ஒரே மாதிரியான கண்ணு.
ஆ ஆ. ஆ.
போய்ட்டு மூந்து பார்க்கட்டும்.
ம்.
ஒரே மாதிரியான கண்ணு.
ம்.
என்னதான் இருந்தாலும் அங்கே பாருங்கள், கொஞ்சம் நக்கவும் செய்கிறாங்க.
அடேங்கப்பா.
அக்கா தங்கச்சி போல் மாடுங்க.
ம்.
இவங்களோட விலை வந்து பார்த்திங்கன்னா 62 ரூபாய் சொல்கிறேன். விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ம்.
மாடு 13 லிட்டரு ஈஸியாக வருவாங்கண்ணே.
ம். ம்.
பால் ஃபேட்டஸ்னாக ரொம்ப நல்லா இருப்பாங்க.
சூப்பர். ஆ ஆ.
இவங்களும் நேற்று தான் வந்தாங்க,
ம். ம். ம்.
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட ஏக்கம் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் போகலண்ணே. மாடு நல்ல கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருந்தாங்கண்ணே.
ஆமாம், அப்படி அங்கே தான் நின்னுட்டாங்க. <laughs> ஆ ஆ.
கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அந்த வீட்டு ஏக்கம் இருக்கிறதால ஒரு மாதிரி இருக்காங்க.
ஆமாம், அது ஏக்கம் பாருங்களேன் எப்படி தெரியுதுங்கண்ணே கண்ணிலெல்லாம்.
நல்ல அழகு அம்சம், ஆமாண்ணே, அழகு அம்சமான மாடு.
<laughs> ஆ.
ரெண்டாவது கன்று, சுழி தப்பு கிடையாது, குறப்பழுது கிடையாது.
ம். ம். ம்.
காம்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம்.
யார் வேணால் கறந்துக்கலாம்.
சரிங்கண்ணே.
நல்ல பொறுமையான மாடுண்ணே.
ம்.
அதிகபட்ச மேய்ச்சல் முறை இல்லாத மாடு.
ம். ம்.
மேயும்.
ம்.
இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா வீட்டில் கட்டி வளர்த்ததுக்கான அந்த அறிகுறிகள் தெளிவாக தெரியும்.
ம். ம்.
நம்ம சொல்லிடலாம், பட் கட்டி போட்டு வளர்த்த மாடு இது.
ம். ம். ம்.
பால் நல்லா வரும். ஆனால் பால் 13 லிட்டர் ஈஸியாக வரும்.
சரி சரி. ம்.
பட் அவங்க நல்லா மேய்ஞ்ச மாடுன்னு.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இது தானே.
ம். ம். சரிங்க.
இவங்களோட விலை நம்ம 61 ரூபா சொல்கிறோன்னா விலை நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
ம். அவங்க விலை என்ன சொன்னீங்கண்ணே?
இவங்க வந்து இவங்களும் சேம்ண்ணே, அதே ரேட் வச்சுக்கோங்க.
ஓ, ரெண்டு பேருமே 61.
61 61 அந்த ரேட் வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டு பேருமே வந்து பாலும் ஒரே மாதிரி தான் வருவாங்க.
ம்.
ஏன்னா அது கண்ணு இப்போ இது கறந்ததால் மடி உங்களுக்கு தெரியல, இப்போ தான் கண்ணு போட்டிருக்கிறதால அவங்க அந்த மாதிரி இருக்காங்க.
ம். ம். சரிங்க சரிங்க.
இப்போ அந்த பால் கட்டி காமிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், பால் நம்ம கறந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும்னு.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம இருக்கிறத இருக்கிற மாதிரி காமிச்சிடலாம்.
ம்.
ஏன்னா நம்ம போது வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதோட இதுதான் இருக்குது, அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறதுன கறந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்க. அண்ணா, உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
ஆனால் 63800 12158ன்னு இந்த நம்பரில் வெறும் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள்.
சரிங்க. ம். சரிங்கண்ணே.
காலுக்கு ஒரு நம்பர் உங்களுக்கு நான் தனியாக கொடுத்துருக்கேன்.
சரிங்கண்ணே.
அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கண்ணே.
ம்.
உங்களுக்கு தேவையான விளக்கத்தை கொடுப்பாங்க.
ம்.
இந்த மாடு வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துறது எல்லாமே ஓகே.
ம்.
பட் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, மாடு வந்து உடனடியாக வந்து விற்பனை ஆகிடுச்சுன்னா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, எப்பயுமே 15 மாடு எப்பயுமே நம்ம ஃபார்மில் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
மாடு இருக்குமா இருக்காதான்ற டவுட்ஸ் வந்து எப்பயுமே தேவையில்லை.
ம்.
தம்பிக்கிட்ட வந்து நான் யார் என்கிட்ட பேசினாலுமே தம்பியோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன்.
ம்.
அந்த காண்டாக்ட் நம்பரில் வந்து அவர்கிட்ட பேசும்போது அவர் எல்லா மாட்டோட வீடியோ என்ன கறக்கும் எல்லாத்தையுமே சொல்லிடலான்னு.
ம்.
அதே மாதிரி எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது.
ம்.
கிலோமீட்ரு 13.50ன்னு 14 ரூபா போடுறாங்க.
13 50 பைசா. ம்.
13.50 நம்ம பண்ணுறோன்னா டோல்கேட் தனியாக வந்துடும்.
ம்.
ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வழி செலவு, அது சில சொல்ல முடியாது.
ஆமாம்.
வழி செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா 200 ரூபா 300 ரூபா, டிபெண்ட்ஸ் ஆன் ரூட்.
<laughs> ஆ. ம். ம்.
இப்போ இன்டீரியராக இருந்துச்சுன்னா போயிடலாம்.
ம்.
கொஞ்சம் மெயினில் போகும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குன்னு.
பிரச்சனைகள் இருக்குது, வழிசலைகள் வரும். ம்.
எப்பயும் போல் மாடுங்களுக்கு 4 காம்புகளுக்கான உத்தரவாதம் நம்ம ஃபார்மில் எப்பயுமே உண்டு.
ம்.
அடித்தள்ளதுக்கான பிரச்சனையும் வந்ததுன்னா அதையும் நம்ம வந்து ஏற்றுக்கிறோண்ணே.
சரிங்கண்ணே.
ஸோ வந்து கறவையும் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் 2 லிட்டர் முன்ன பின்னே.
ம். ம்.
பட் மாடு எல்லாமே நல்ல மாடுங்க.
ம்.
Don't miss it. இதுதான் நான் சொல்ல வர ஒரு விஷயம்.
சரிங்க. ம்.
எல்லாமே ரொம்ப பிடிச்ச மாதிரி மாடு இருக்காங்க.
ம்.
ஒரு ஃபார்முக்கு வச்சு வளர்க்குறதுக்கும் சரி, ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்களுக்கு வந்து நம்ம மாடு வாங்கி கொடுக்குறோம், அவங்க குடும்ப பராமரிப்புங்களுக்கு வந்து ஒரு பால் வச்சு நம்ம பண்ணணுன்ற மாதிரி அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாடுகள் இந்த இடம் நம்ம ஃபார்மில் இருக்காங்கன்னு.
ம்.
நேரில் வாங்க, விலையை அனுசரித்து கொடுக்குறேன். நண்பர் ஒருத்தர் வந்து நிறைய இடத்துல வாங்கி மாடு வாங்கி ஏமாந்து இப்போ நம்ம என்ன கீழ்வாழையா நீங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வந்தது, போலீஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காருங்க.
ம். ம்.
அவருக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. பிரதர் நான் பார்க்க முடியல.
ம்.
பட் ஒரு 3 மாடு கொடுத்தோம். நேற்று ஒரு மாடு அவங்களுக்கு போயிருக்காங்க.
சரிங்க.
தொடர்ச்சியாக அவங்களுக்கு போயிட்டுருக்காங்க. இன்னும் ஒரு 10 மாடு அந்த ஃபார்முக்கு கொடுக்கணுன்னு.
ம்.
விசிபிளாக வந்து நான் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். ஒரு 3 மாடு சேர்ந்து 18 லிட்டர் கறந்துருக்கு நம்ம.
ஓ, சூப்பர்ண்ணே.
ஆனால் அந்த அதாவது ஒரு
ம். ஒரு வேலைக்கு.
வேலைக்கு 3 மாடு சேர்ந்து 18 லிட்டர் கறந்துருக்காங்க.
ஆ ஆ.
அவர் சொன்னார், நான் ஏகப்பட்ட நஷ்டம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூட்டு நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரியான மாடுகள் ஏமாத்தாதுன்னு.
ம். ம். ம்.
நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. பட் கிளைமேட் அடாப்ட் ஆகலைனா கூட நம்ம இன்னொன்று என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கான வசதிகளை செஞ்சுட்டு அந்த மாடுகளை எடுத்துகிட்டு வரலாம்.
ம். ம்.
இப்போ அண்ணனே வந்து நீங்கள் வெளியில் போயிட்டு வெளியில் ஸ்டேட்லேருந்துலாம் எடுக்கிறீங்க, அவங்களுக்கான கிளைமேட்டு ஒரு ஃபேனு, சில மாடுங்களுக்கு வந்து அந்த குளிர்ச்சி தன்மை அந்த ஸ்ப்ரேயர் மாதிரி வச்சு இருக்கிறது, இந்த மாதிரியான வச்சு விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிவிட்டு அவங்கள எடுத்துகிட்டு வரும்போது ஃபெயிலியர் ஆகாது.
ம். ம்.
பட் இங்கே எல்லாருமே மேய்ச்சல் முறையை நம்பி இருக்கிறவங்க. அந்த இடத்துல ரொம்ப நல்ல பேர், ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கடைசியாக ஒரு 10 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமான நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இருந்ததுண்ணே.
ம். ம். சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, சரிங்க. இந்த பதில் வந்து போதுமான அளவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. இந்த மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கண்டினியூஸாக வந்து 20 days once நான் கண்டிப்பாக வந்துடுவேண்ணே.
சரிங்கண்ணே, சந்தோஷங்கண்ணே, மகிழ்ச்சிங்கண்ணே.
அண்ணனுடைய தொழில் எப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டுருக்குண்ணே.
நல்லா போயிட்டுருக்குங்களே?
நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்ன கவலை.
நல்லா போயிட்டுருக்கு. நீங்களும் இன்னும் நிறைய வந்து வளரணுண்ணே, அது என்னுடைய ஆசை.
சரிங்க.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஹியூஜாக போயிட்டுருக்கீங்க.
ம்.
பட் இந்த வேகத்தை விட்டுடாதீங்க. இன்னும் நீங்கள் நிறைய லெவலில் இன்னும் நிறைய விஷயங்களை மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அதாவது விவசாயம் சார்ந்த தொழில்கள்லையும் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க.
ம். ம்.
அவங்களோட வீடியோஸில் கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கேன்.
ம்.
கொஞ்சம் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்து நிறைய வீடியோஸ் போட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்கள் கொடுக்கணுன்னு, சமுதாயத்தை வந்து நீங்கள் விவசாயத்தை நோக்கி கொண்டு வரதுல உங்களுடைய பங்கு பெரும் வகையில் இருக்குது.
ம்.
மாடுகளாக இருந்தாலும் சரி, விவசாயத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று சார்ந்தது தான். இதை பற்றின தகவல்கள் நீங்கள் அதிகமாக கொடுக்கணும். நீங்கள் மேலும் மேலும் வளரணுன்றதை சொல்லிவிட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே. நன்றி, நன்றிண்ணே.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சிங்கண்ணே.